ஓம் சாந்தி. நான் தந்தைக்கு பிடித்தமான ஆத்மா. நான் வீணானவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிடும் ஆத்மா. நான் தந்தைக்கு சமமாக இருக்கும் ஆத்மா, ஆகின்ற ஆத்மா. இப்போது நாலாபுறங்களிலிருந்தும் என்னுடைய பற்றானது துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் நான் வீட்டிற்கு செல்ல வேண்டும். பிராமண குலத்தின் பெயரை கெடுக்கும் அளவிற்கு நான் எந்த ஒரு பாவ செயலும் செய்யாமல் இருக்கின்றேன். நான் பலரை சுகம் நிறைந்தவராக ஆக்குவதாலும் சேவை செய்வதாலும் என்னை பார்த்து பார்த்து தந்தை மகிழ்ச்சி அடைகின்றார். என்னுடைய புத்தியில் தந்தையிடம்தான் பேசுவேன், தந்தையிடம்தான் உரையாடுவேன் என்று இருப்பதால் தந்தையின் கண்களில் நான் அடங்கியிருக்கின்றேன். தந்தையினுடைய சேவை செய்யக்கூடிய குழந்தை தந்தைக்கு பிடித்தமானவர்களாக ஆகின்றார்கள். அப்படிப்பட்ட குழந்தையை தந்தையும் நினைவு செய்கின்றார். தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆவதற்காக தந்தை எந்த ஒரு கடின முயற்சியும் கொடுப்பதில்லை. எங்கு சென்றாலும், நடக்கும் போதும், சுற்றும் போதும், வெளிநாட்டிற்கு செல்லும் போதும் என்னை ஆத்மா என்று நிச்சயப்படுத்துகின்றேன். நான் தேக அபிமானத்தை விட்டுவிட்டு ஆத்ம அபிமானியாக ஆகின்றேன். நாம் ஆத்மாக்கள் உடலை எடுக்கின்றோம். நடிப்பை நடிப்பதற்காக ஒரு உடலிலிருந்து நடித்த பிறகு மற்றொன்றை எடுக்கின்றோம். ஆத்மாக்கள் நாம் கண்மணியாக இருக்கின்றோம். சேவை செய்யும் குழந்தைகளை பார்த்து பார்த்து தந்தை மகிழ்ச்சி அடைகின்றார். எப்படி தந்தை சக்திசாலியாக இருக்கிறாரோ மாயையும் அதுபோல சக்திசாலியாக இருக்கின்றது. அரைக்கல்பத்திற்கு தந்தையின் சக்திசாலியான ஆஸ்தி நமக்கு கிடைக்கின்றது. நான் இங்கு சதா மகிழ்ச்சியாக இருப்பதால் மகிழ்ச்சியான சம்ஸ்காரத்தை கூடவே எடுத்து செல்கின்றேன். தந்தை நமக்கு ஞானத்தை கூறுகின்றார். நாம் தீர்மானம் செய்கின்றோம். தேவதைகள் எப்படி பல மடங்கு செல்வம் உடையவர்களாக ஆனார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. நாம் சுகத்திற்காகவும் தூய்மையாகுவதற்காகவும் படிக்கின்றோம். தந்தை சாந்திதாமத்திலிருந்து வந்திருக்கின்றார். 5000 வருடத்திற்கு பிறகு வந்திருக்கின்றார். நம்மை துக்க உலகிலிருந்து சுகதாமத்திற்கு அழைத்து செல்வதற்காக. ஏனென்றால் நாம் காமச்சிதையில் ஏறி ஏறி எரிந்து சாம்பலாகிவிட்டோம். தந்தை நம்மை சுடுகாட்டிலிருந்து இப்பொழுது வெளியேற்றுகின்றார். நாம் புத்தியினால் ஒரு சத்குருவை மட்டுமே நினைவு செய்கின்றோம் மற்றும் அனைவரையும் மறந்து விடுகின்றோம்.
தந்தை இப்போது இந்த ஞானத்தை தருகின்றார். பிறகு அது மறைந்து விடுகின்றது. நாம் அணியக்கூடிய பேட்ஜில் அனைத்து ஞானமும் அடங்கியிருக்கின்றது. தந்தை சொர்க்கத்தின் ஆஸ்தியை தருகின்றார். அதை யாராலும் பறிக்க முடியாது. இதில் நாம் உறுதியாக இடைவிடாது ஆடாமல் அசையாமல் இருக்கின்றோம். நாம் ஒரே அடியாக இலக்கை அடைய வேண்டும். ராஜ்யம் ஸ்தாபனை ஆகின்றது. இதில்தான் அதிக முயற்சி உள்ளது. தந்தை நம்மை தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக மாற்றுவதற்காக வந்திருக்கின்றார். தந்தையுடைய சேவை செய்யக்கூடிய குழந்தைகள் தந்தைக்கு மிகவும் பிரியமானவர்கள். நாம் பலருக்கும் சுகம் தருவதால் அப்படிப்பட்ட குழந்தையாகிய நம்மை தந்தை நினைவு செய்து கொண்டே இருக்கின்றார். ஒரு நொடியில் அசிரீராவதற்கான அடித்தளம் அஸ்திவாரமானது இந்த எல்லையில்லாத வைராக்கிய உணர்வாகும். எப்பேற்பட்ட will power வேண்டுமென்றால் வீணானது முடித்துவிட வேண்டும் என்ற சங்கல்பம் செய்தவுடனேயே அது ஒரு நொடியில் முடிந்து போய்விட வேண்டும். எப்பொழுது வேண்டுமோ, எங்கு வேண்டுமோ, எந்த ஸ்திதியில் வேண்டுமோ அந்த ஒரு நொடியில் நிலைநிறுத்தி கொண்டு நாம் இருக்க வேண்டும். ஒரு நொடியில் முற்றுப்புள்ளி இடப்பட்டு விட வேண்டும். அப்பொழுது நாம் சுலபமாக அசிரியாகி விடுகின்றோம். யாருடைய பெயர் உருவத்திலும் சிக்கிக்கொண்டு குலத்திற்கு களங்கம் விளைவிப்பனாக இல்லாமல் இருக்கின்றேன்.
மாயையின் ஏமாற்றத்தில் வந்து மற்றவருக்கு துக்கம் தராமல் இருக்கின்றேன். மாயையின் ஏமாற்றத்தில் வராமலும் தந்தையிடமிருந்து சக்திசாலியான ஆஸ்தியை பெற்றுவிடுகின்றேன். சதா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சம்ஸ்காரத்தை இங்கிருந்து நிரப்பிக் கொள்கின்றேன். இப்போது பாவ ஆத்மாக்களிடம் எந்த ஒரு கொடுக்கல் வாங்கல் செய்யாமல் இருக்கின்றேன். நோய்களை பார்த்து நான் பயப்படாமல் இருக்கின்றேன். அனைத்து கணக்கு வழக்குகளையும் நான் இப்போதே முடிக்கின்றேன். மனதிடத்துடன் ஒரு நொடியில் வீணானவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடக்கூடிய அசரீரி ஆத்மா நான். தந்தைக்கு சமமானதாக ஆக கெட்டுப்போனதை சரி செய்யும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.